சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே அஜய் தங்கம், நீ சாப்பிட்டியாடி சாமி? கேஎஸ் சகோ ஹிந்தியில் போடுகிறேன்னு சொன்னீங்களே. சங்கரண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ அருமை. செல்லம்மா சகோதரி வணக்கம். குணா சகோ வணக்கம். சிஎஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. உங்க பசங்க நேம் கண்டிப்பா சொல்றேன் பரத்மா. சரியா? பிள்ளைங்களோட பேரெல்லாம் நான் சொன்னதில்லை, கண்டிப்பா சொல்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணுங்க. சங்கர் சகோ நீங்க ஆங்கிலத்தில் எழுதினால்தான் சகோ சொல்லியிருக்காங்க. சங்கர் சகோ வணக்கம். நாடக மீடியா சகோ ஓகே. அஜய்மா மிக்க சந்தோஷம். நான் கோவை, உங்களை ரொம்ப பிடிக்கும். இதற்கு முன்பு உங்களிடம் பேசியிருக்கிறேன். உங்களுக்கு ஒரு கவிதை சொல்லலாமா? சொல்லுங்க முரளி ப்ரோ, சொல்லுங்க சொல்லுங்க சகோதரரே. ஹாய் ஜெகா தங்கம். ஹாய் சிஸ்டர், இனிய வணக்கம். வாங்க ஜெகாமா வணக்கம். ஜெகா தங்கம் சாப்பிட்டியாடி சாமி? என்ன அக்கான்னு சொல்லு ஜெகா, சிஸ்டர் வேணாம். சாரி ஜனார்த்தன் வாங்க. சாரி அக்கா தான் சொல்லியிருக்கான் ஜெகாமா. ஹாய் சிஸ்டர், இனிய வணக்கம். வாங்க ஜனார்த்தன் சகோ வணக்கம். ஜனார்த்தன் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். It is okay, நான் கேட்கல. சரிம்மா. வணக்கம் சங்கர் ப்ரோ, சிஎஸ் ப்ரோ சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ வாருங்கள். அழகான அன்பான ஓ சிஎஸ் சகோ வாருங்கள். அன்பான அழகான பாசமுள்ள குடும்பம் அழைக்கிறது. சூப்பர் சூப்பர் கேஎஸ் மேம். எனக்கு அக்கா ரொம்ப பிடிக்கும். வாங்க ஆனந்தன் வணக்கம். ஹாய் ஆனந்த் தங்கம், நல்லா இருக்கீங்களா ஆனந்தன்மா? லைக் டன் மிக்க சந்தோஷம் ஜனார்த்தன்மா, மிக்க சந்தோஷம். புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க உறவுகளே. அண்ணன் ஒரு கவிதை சொல்லவா? சொல்லுங்க குணாண்ணா. சும்மா சொன்னேன் சங்கர் சகோ சொல்லியிருக்காங்க. சொல்லு குணா. நான் சாப்பிட்டேன் அக்கா. சூப்பர் தங்கப்பிள்ள. சங்கர் how are you சொல்லியிருக்காங்க சங்கர்ண்ணா. சங்கர் how are you? யாருக்கு சங்கர்ண்ணா? இது இந்த ஃபேஸ் ரொம்ப பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கா, இல்ல கொஞ்சம் சின்னது பண்ணிடலாமா? முத்து சொல்லு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அக்கா? நான் வந்து காலையில வந்து சாதம் வச்சு சாம்பார் வச்சேன், அப்புறம் வாழைக்காய் வச்சேன். அதுதான் சாம்பார் இருந்தது, அப்புறம் நான் சாப்பிட்டுட்டேன். வந்தாச்சு வந்தாச்சு, லைக் போட்டாச்சு. வாங்க விக்கி வணக்கம். விக்கி எங்க போயிட்டீங்க? 2-3 நாளா காணோம். வந்துட்டு வந்துட்டு போயிடுறீங்க. போங்க சகோ, ஏமாத்திட்டாங்க. கேர் சகோ ஏமாத்திட்டாங்களா? கண்டிப்பா சொல்றேன் பரத்மா. என்னோட டீட்டெயில்ஸ் நான் எதுவும் சொல்லல, கண்டிப்பா ஒரு நாள் live ல சொல்றேன் சரியா? வினய் விக்னேஷ்குமார் சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. ஹாய் ஜெயாம்மா, நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க எடுக்கவே இல்லை. ஹாய் டி தங்கம், வாருங்கள் வணக்கம். ஜெயாம்மா என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேசவே இல்லை. நான் ஒரு 2 நாளா பல நாளா வேலை வரல. ஓ வேலை அவ்வளோ ஜாஸ்தி விக்கி. இருக்கட்டும் இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். கடையில் வாங்கின கொக்கோ கோலா, கடையில் வாங்கின கொக்கோ கோலா குடிக்கும் பிடுங்கிட்டு போயிட்டாரு அண்ணே பாலா. ஐயோயோ அப்படியா? அண்ணன் அப்படியா செஞ்சுச்சு? சாரி, ஒரு சின்ன ஒரு சரி சரி தங்கப்பிள்ள, சரி தங்கப்பிள்ள. ஹாய்மா வாருங்கள் வணக்கம். இப்போ ஓகேவா? நல்லா எதுவும் இல்லை, நல்லா தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல ஜெயாமா? மணப்பாறை பழைய அக்கா, மலையாக்கோ, மணப்பாறை மலையாக்கா. கண்ணு தெரியல ஜெகா, சத்தியமா கண்ணு தெரியல ஜெகா.
மழை இல்லை ஜெகாமா, அதான் சாரி. சாரி தங்கப்ல, சாரி ஜெயாமா, சரிடி தங்கம், கோவிச்சுக்க மாட்டேன், பரவாயில்ல. ஓகே, சாரி டிஸ்டர்பன்ஸ் அச்சு, பரவாயில்ல பரத்துமா, பரவாயில்ல, கேட்டதுனால ஒன்றும் இல்லை. குரு ஹாய்மா, வாங்க குரு வணக்கம். கோவிச்சுக்க மாட்டேன் தங்கப்பிள்ள. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டே தங்கம் ஜெயாம்மா. நீங்கள் சாப்பாடு எல்லாம் செஞ்சிட்டீங்களா? பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டாச்சா? எனக்கு தெரிஞ்சு ஒன் வேர்ட் கொஸ்டினுக்கு பக்கம் பக்கமாக படிக்கும் போதே கதை எழுதியிருப்பீங்க போல இருக்கு. விக்கி, அப்படிலாம் இல்லை விக்கி, ஒன் வேர்டுக்கு எப்படி விக்கி பக்கம் பக்கமாக எழுத முடியும்? ஏன் அப்படி? சிஎஸ் அண்ணா, இன்று வெளிவந்த அனைத்து வீடியோக்களும் அருமை. குறிப்பாக அடி உன்னோட வாசம் பாடல் வீடியோ, அழகான மனைவி, அன்பான துணைவி, இதுதான் இணைவி, மூணு பொண்டாட்டி கேக்குதா பாடல் வீடியோ. ரொம்ப சந்தோஷம் சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி. அந்த பாட்டு வந்து அடி உன்னோட வாசம் வந்து பார்த்தீங்கன்னா அது மிரரில் பண்ணினது, ஆப்போசிட்டில் இது வச்சு இதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி சிஎஸ் அண்ணா, மிக்க சந்தோஷம் அண்ணா. குணா ஏதோ கவிதை காணாமே அப்படின்னு சொல்லியிருக்கா அண்ணா. ஆமாம், கவிதையை காணாமே. சங்கர் சகோ, நான் எழுதுகிறேன் இந்தியில். குணசேகரன் சகோ, பாச மலருக்கு அர்த்தம் சொல்வதாக இருந்தால் எழுதினேன். அச்சோ, எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தமிழே படிக்க தெரியல, கண்ணு தெரியல, சத்தியமாவே கண்ணு தெரியல, மாற்றி மாற்றி படிச்சிட்டு இருக்கேன். மலையாங்கிறதுக்கு பழையான்னு பார்த்து படிச்சுட்டு இருக்கேன். எல்லோருக்கும் வணக்கம், மிக்க சந்தோஷம் ஜெயா தங்கம்மா. ஜெயா தங்கம், முரளி ப்ரோ, உன் புன்னகை கண்டால், உன் புன்னகை கண்டால் பூக்களும் மலரும், இந்த இரவில் கூட நீ வரும் பாதையில் ஒரு ரோஜா ஏங்கும், உதிர்ந்து விழும் என் இதழ் மேல் உன்.